வணக்கம் ரேஷன் அட்டைதாரர்களே, துவரம்பருப்பு பாமாயில் வாங்காதவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சி தகவல் ஒன்று வெளியே இருக்கிறது மக்களே. ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி போடக்கூடிய பயனுள்ள தகவல் அனைத்தும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ் வெளியாக இருக்கிறது மக்களே. அரசு சூப்பரான அறிவிப்பு. தமிழகத்தில் ரேஷன் கடைகளின் மூலியமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே தான் கடந்த மே மாதம் ரேஷன் கடைகளில் சில பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதின் மூலியமாக மே மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு ஆகியவற்றை ரேஷன் அட்டைதாரர்கள் அடுத்த மாதமான ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு ஏற்கனவே அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது. அதற்கான காலமும் வந்துவிட்டது மக்களே. இப்போது ஜூன் மாதமும் தொடங்கிவிட்டது. இந்த ஜூன் மாதம் தொடங்கிவிட்டதனால இப்போ நீங்க ரேஷன் அட்டைதாரர்கள் துவரம்பருப்பு பாமாயில் வாங்காத அட்டைதாரர்கள் வாங்கிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு நிலையில்தான் 82.82 லட்சம் அட்டைதாரர்களுக்கு தலா 1 கிலோ துவரம்பருப்பு, 75.87 லட்சம் அட்டைதாரர்களுக்கு தலா 1 லிட்டர் பாமாயில் வழங்குவதற்கான பொருட்கள் தற்போது அனுப்பப்பட்டுள்ளன என்றும் அறிவிப்பு வெளியாயிருக்கு. இதனால் மே மாதம் பருப்பு பாமாயில் வாங்காத அட்டைதாரர்கள் ஜூன் மாதத்தில் தடையின்றி பொருட்கள் பெறலாம் என்று அதிகாரிகள் கூறியிருக்கிறாங்க மக்களே. அதனால பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு வாங்காத அட்டைதாரர்கள் கவனத்தில் கொண்டு முதல்ல போயிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை மறக்காமல் பின்தொடருங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.